Praise the Lord. கொலோசெயர் அதிகாரம் 1 இறைவார்த்தை 10. நீங்கள் அனைத்திலும் ஆண்டவருக்கு உகந்தவற்றை செய்து அவருக்கு ஏற்புடையவர்களாய் நடந்து கொள்ள வேண்டும். நீங்கள் பயன் தரும் நற்செயல்கள் அனைத்தும் செய்து கடவுளை பற்றிய அறிவில் வளர வேண்டும். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இரக்கமே உருவான எங்கள் அன்பு தகப்பனே, உம்மை ஆராதிக்கிறோம். என்றும் மாறாதவரே, உம்மை ஆராதிக்கிறோம். எங்களை காக்கும் கேடயமே, உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம். உயர்ந்த கோட்டையும் அரணுமானவரே, உம்மை ஆராதிக்கிறோம். எங்கள் அருமை இரட்சகரே, உம்மை ஆராதிக்கிறோம். எங்களுக்கு வெற்றி அளிப்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். எங்கள் தேவைகளை நிறைவு செய்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். தந்தையிடம் எங்களுக்காக பரிந்து பேசுபவரே, உம்மை ஆராதிக்கிறோம். அமைதியின் அரசரே, உம்மை ஆராதிக்கிறோம். எங்களுக்கு முன் செல்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். இறுதி வரை எங்களை வழி நடத்துபவரே, உம்மை ஆராதிக்கிறோம். தாவீதின் மகனே, உம்மை ஆராதிக்கிறோம். வல்லவரே, வல்லவரே, நல்லவரே, பரிசுத்தரே, காண்பவரே, காப்பவரே, கிருபாதர பலியே, அப்பா உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம் சுவாமி. உம்மை போற்றுகிறோம் ஆண்டவரே, உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உம்மை வணங்குகிறோம் சுவாமி. நீ நல்லவர் ஐயா. இந்த இரவு பொழுதில் ஐயா எங்களை ஒன்று கூடி ஜெபிக்க வைத்த உமது மேலான கிருபைக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நீ கொடுத்த இந்த இறை வார்த்தையின்படி ஆண்டவரே, நீங்கள் அனைத்திலும் ஆண்டவருக்கு உகந்தவற்றை செய்து அவருக்கு ஏற்புடையவர்களாய் நடந்து கொள்ள வேண்டும். நீங்கள் பயன் தரும் நற்செயல்கள் அனைத்தும் செய்து கடவுளை பற்றிய அறிவில் வளர வேண்டும் என்று சொல்லி அப்பா இந்த தவ காலத்தில் ஐயா எங்களுக்கு நல்லதொரு இந்த இறை வார்த்தை நீர் கொடுத்திருக்கிறீர், அதற்காக எமக்கு நன்றி அப்பா. எல்லாவற்றிலும் ஆண்டவரே எங்களுடைய வாழ்க்கை பயணத்தில் உமக்கு உகந்தவற்றை நாங்கள் செய்ய வேண்டும் சுவாமி. அப்பா நாங்கள் ரோமையர் 12ஆம் அதிகாரம் 1ஆம் திருவசனத்தில் வாசிக்கிறோமே, கடவுளுக்கு உகந்த தூய உயிருள்ள பலியாய் உங்களை நீங்கள் படையுங்கள், இதுவே நீங்கள் செய்யும் உள்ளார்ந்த வழிபாடு என்று சொல்லி ஆண்டவரே எல்லா ஜபங்களும் எல்லா மன்றாட்டுகளும் ஆண்டவரே உமக்கு உகந்ததாக இருக்க வேண்டும் சுவாமி. ஒவ்வொரு நாளும் இதோ எங்களுடைய தேவைகளுக்காக அப்பா நாங்கள் கட்டளை இடுகிறோம். அப்பா எங்களுக்கு இதை செய்யுங்க, அதை செய்யுங்க, இது இப்படி நடக்கணும், இது அப்படி நடக்க வேண்டும் என்று சொல்லி. ஆனால் ஆண்டவரே உம்முடைய திருவுளம் யாது என்பதை நாங்கள் அறிந்து உமக்கு உகந்தவற்றை நாங்கள் செய்ய வேண்டும் சுவாமி. அப்பா உமக்கு நாங்கள் ஏற்புடையவர்களாய் நடந்து கொள்ள வேண்டும் சுவாமி. அப்பா கடவுளும் திருவுளம் யாது என்பதை நாங்கள் தேர்ந்து தெரிந்து அனைத்திற்கும் மேலாக அவருடைய ஆட்சியும் அவருக்கு ஏற்புடைய நாடுங்கள், பின்பு இவை அனைத்தும் சேர்த்து கொடுக்கப்படும் என்று சொல்லி மத்தேயு நற்செய்தியில் நாங்கள் வாசிக்கிறோமே ஆண்டவரே. இதுபோல உமக்கு ஏற்புடையவற்றை நாங்கள் செய்யணும். எல்லாவற்றுக்கும் மேலாக கடவுளுக்கு எது சரியாக இருக்கும் என்று சொல்லி நாங்கள் அதை அறிந்து உம்முடைய திருவுளம் எது என்பதை நாங்கள் தேர்ந்து தெளிந்து அதன்படி நாங்கள் நடக்கிற பிள்ளைகளை முதலாவது உமக்கு உகந்தவற்றை செய்து அடுத்தது உமக்கு ஏற்புடையவர்களாக நடந்து கொள்ள வேண்டும். நீங்கள் பயன் தரும் நற்செயல்கள் அனைத்தும் செய்து கடவுளை பற்றிய அறிவில் வளர வேண்டும் சொன்னீங்களப்பா. அப்பா அப்பா எங்களுக்கு எங்களால் ஒரு தெய்வ பயத்தை கொடுத்த ஆண்டவரே அப்பா, நாங்கள் நற்செயல்கள் அனைத்தும் செய்கிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும் சுவாமி. அப்பா, பயன் தரும் கடவுளை பற்றியே பயன் தரும் செயல்கள் எல்லாவற்றையும் உணர்ந்து அப்போ உம்மை பற்றிய அறிவில் நாங்கள் வளரக்கூடிய அந்த ஆற்றலையும் பலனையும் தரும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு நாளும் இறை வார்த்தையை கேட்டு அதை எங்களுக்கே உரித்தாக்கி கொண்டு ஆண்டவரே அப்பா எல்லாவற்றையும் ஆண்டவரே பயன் தரும் நற்செயல்கள் அனைத்தையும் புரிந்து கொண்டு அதன்படி நடக்கிற பிள்ளைகளாய் நீர் எங்களை மாற்றும்படியாய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இதோ எங்களோடு இணைந்து ஜெபிக்கிறோம் பிள்ளைகள் எல்லாரும் கரத்தில் ஒப்புறப்ப அந்த மனமாற்ற காலத்தில் ஐயா அப்பா நாங்கள் எல்லாவற்றையும் உமக்கு உகந்ததை நாங்கள் செய்து உமக்கு ஏற்புடையவர்களாக நடந்து அப்பா நாங்கள் நற்செயல்கள் அனைத்தும் செய்து கடவுளை பற்றிய அறிவில் நாங்கள் வளரக்கூடிய அந்த ஆற்றலையும் பலனையும் இந்த தவ காலத்தில் கொடுத்து எங்களுக்குள் ஒரு நல்ல ஒரு மன மாற்றத்தை நீர் தரும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. இந்த உலக போக்கின்படி ஒழுகாதபடி ஆண்டவரே உமக்கு பயந்து உமக்கு கீழ்ப்படிந்து உமக்கு உகந்த பிள்ளைகளாய் நாங்கள் வாழக்கூடிய அந்த வரத்தை இந்த நாளில் எங்களுக்கு தரும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உம்மால் எல்லாம் கூட சுவாமி அப்பா, நாங்கள் உம்மிடத்தில் நாங்கள் எல்லாவற்றையும் கேட்டு பெற்று அதன்படி நடக்கும்போது இருமடங்கு ஆசீர்வாதத்தை நீர் எங்களுக்கு தருவீங்கன்னு நாங்கள் முழுமனதோடு இந்த இரவு பொழுதில் விசுவசிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா எங்களோடு இணைந்து ஜெபிக்கிறோம் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிக்கும்படியாய் பலத்தால் இடைக்கட்டும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறேன். எங்கள் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.